Hi friends, welcome to Sindhujan Vlogs. அழகாக இருக்குல்ல அக்வேரியம்? நம்ம சேனலோட அக்வேரியம் சீரீஸில் 4th episode தாங்க இது.
இதுக்கு முன்னாடி வந்த 3 வீடியோவில் நம்ம அக்வேரியம் எங்கே வாங்கினோம், டேங்க் எப்படி செட்டப் பண்ணோம், என்னெல்லாம் ஃபிஷ்ஷு ஃபஸ்ட்டு விட்டோம், அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு 15 நாள் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு காமிச்சிருக்கேன்.
இந்த வீடியோவில் டே 15லேருந்து டே 30 வரைக்கும் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு நான் காமிக்கிறேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். டாப் வியூவில் உங்கள் அக்வேரியம் பார்த்துருக்கீங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். குட்டி குட்டி ஃபிஷ்ஷஸ் கூட நல்லா அழகாக தெரியும். நம்ம வந்து டே 14 வரைக்கும் போன வீடியோவில் பேசியிருந்தோம். டே 14ல் நிறைய புது ஃபிஷ்ஷஸ் வாங்கினோம். டே 13ல் இந்த அக்வேரியமில் மூணே மூணு ஃபிஷ் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய ஃபிஷ்ஷஸ் இருக்குது. அக்வேரியம் ஃபுல்லாகிருச்சு. அதுவும் பிளான்ஸ் வேறு செட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ டே 15 ஸ்டார்டிங்கில் எல்லா ஃபிஷ்ஷஸுமே நல்லா தான் இருந்தது. வாங்கினதுலேயே என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ண ஃபிஷ்ஷு இந்த ஃபிஷ் தான். இது ஒரு நேனோ ஃபிஷ் வெரைட்டிங்க. அதாவது ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், ஓவர் பெருசாக வளராது. குட்டி குட்டி டேங்குக்கெலாம் இந்த ஃபிஷ்ஷு பர்ஃபெக்டாக இருக்குங்க. இதுக்கு பேர் வந்து Clown Killifish ஃபிஷ்ஷுங்க. இதில் ஒரு 6 ஃபிஷ்ஷு வாங்கி விட்டுருக்கோம். ரொம்ப அழகான க்ளோயிங் ப்ளூ ஐஸ், ராக்கெட் மாதிரி வால், ரொம்ப அழகான ஃபிஷ்ஷஸ்ஸு. அதுவும் டாப்லேயே சுற்றிட்டு இருப்பாங்க. அடுத்து நம்ம வாங்கின ஃபிஷ் வந்து Honey Gouramis. ரொம்ப அழகாக குட்டியாக லெமன் கலரில் இருப்பாங்க. அதுவும் நம்ம வாங்கின பிளான்ஸோட எப்போவும் இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டு நம்ம டேங்க் ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ரொம்ப அழகான சீனில் நம்ம டேங்க்கில் அப்பப்போ சன்ஷைன் உள்ளே விழுங்க. ஸோ அந்த நேரத்தில் இந்த ஃபிஷ்ஷஸ் போய் அதுக்கு மேலே நிற்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே.
டே 16ங்க ஒரு சேட் நியூஸ் என்னென்னா, நம்ம பைனாப்பிள் பிளாட்டி ஒன்று வச்சுருந்தோம். மோலி மாதிரி ஒரு ஃபிஷ்ஷு, அது இறந்துருச்சு. நம்ம லோக்கல் ஸ்டோரில் தான் வாங்கியிருந்தோம். ஸோ அது மேபி நம்ம நிறைய ஃபிஷ்ஷஸ் விட்டுருந்ததுனால அமோனியா ஏதாவது இன்க்ரீஸ் ஆகிருக்கலாம். இல்லாட்டி நம்ம நேற்று வர கை வச்சு எல்லா பிளான்ட்ஸும் வச்சுருந்தோம். ஸோ அதனால் இன்க்ரீஸ் ஆகி அந்த மீன் அதை தாங்காமல் இறந்துருக்கலாம். ஒரே ஒரு மீன் மட்டும் இறந்துருச்சு லோக்கல் ஸ்டோரில் வாங்கினது. வேறு நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ண ஃபிஷ்ஷஸ் பிளான்ட்ஸ்லாம் நல்லா தாங்க இருக்குது. மீன்களுக்கு ஃபஸ்ட்டு எழுந்தோடனே சாப்பாடு போட்டோம். மீனுங்கள்லாம் ஆக்டிவாக தான் இருக்குது. Day 17 another good day, no losses. எல்லா ஃபிஷ்ஷுமே நல்லா இருந்தாங்க. இன்றைக்கி நம்ம ஏஞ்சல்ஸை பற்றி பேசலாம். 2 ஏஞ்சல்ஸ் வாங்கியிருந்தோம். அதுவும் லோக்கல் ஷாப்லேருந்து வாங்கியிருந்தோம். ஏஞ்சல்ஸ் தான் எனக்கு லாங் டைம் ஃபேவரட். சின்ன வயசுலேருந்தே ஏஞ்சல்ஸ் வாங்கி வளர்த்துட்டே இருந்தேன். ஆனால் இவங்க வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டி, அதாவது ஸ்ட்ரைப்டு ஏஞ்சல்ஸ், நல்லா ஜீப்ரா மாதிரி இருந்தாங்க. அதுவும் ரெட் ஐஸ் வர ரொம்ப அழகாக இருக்கும். ஏஞ்சல் எனக்கு ரொம்ப பிடிச்சதே நல்லா பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கும். அதுவும் நம்ம டேங்க்கில் அதை மூவ் பண்ணுறதே ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப பெருசாக வேறு வளரும்.
ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த டேங்க் வந்து ஏஞ்சல்ஸுக்கு கொஞ்சம் குட்டி தான். நான் ரெண்டே ரெண்டு தான் வச்சுருந்தேன். ஸோ சின்னதாக இருந்ததுனால ரொம்ப அழகாக இருந்துச்சு அவங்க ஓடி டேங்க் ஃபுல்லாக சுற்றி பார்க்குறது. முன்னாடியும் ஒரு பேர் ஆஃப் ஏஞ்சல்ஸ் வாங்கியிருந்தேன். ஆனால் அந்த ஏஞ்சல்ஸ் சீக்கிரமாக செத்துருச்சு. ஏன்னா நான் கரெக்டாக டேங்க் செட்டப் பண்ணாதனால. நான் இப்போ வந்து நம்ம டேங்க்கு பிளான்ஸ்லாம் வச்சு நல்லா செட்டப்பாக தான் இருக்குது. ஸோ இந்த ஏஞ்சல்ஸை கண்டிப்பாக நல்லா பார்த்துக்கணும். பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. நம்ம டேங்க் வாங்கி டே 20ங்க. ஒரே ஒரு லாஸ் தான். இன்னொரு ஸ்வாட் ஃபிஷ், அதாவது மூலி மாதிரி ஒரு இன்னொரு ஃபிஷ் இருந்துச்சுல, அதுவும் இறந்துருச்சு. லோக்கல் ஷாப்பில் வாங்கினது தான். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கிறதுக்கு இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி ஏதாவது பாக்டீரியா ஏதாவது ஃபங்கஸ் அஃபெக்ட் ஆகிருந்தால் நம்ம வந்து கார்லிக் கொஞ்சம் ஆட் பண்ணலான்னு போட்டிருந்துச்சு. ஸோ வீட்டில் இருக்க பூண்டு எடுத்து கொஞ்சம் உடச்சி வெட்டி டேங்க்குள்ளே போட்டேன். அதையும் சில ஃபிஷ் விரும்பி சாப்பிட்டுச்சு. அதுவும் நம்ம ஃபஸ்ட்லேருந்தே வளர்த்துட்ருக்க நம்ம கௌரமி இருக்குல்ல, பேர்ல் கௌரமி, பெரிய ஃபிஷ், நம்ம டேங்க்லேயே இருக்கிறதுலே பெரிய ஃபிஷ். ஸோ அவங்க வந்து அதை விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் ரெண்டு மீன் சீக்கிரமாக செத்ததுனால கொஞ்சம் உறுத்திட்டே இருந்துச்சு. அதனால டேங்கை டப்புன்னு மாற்றணும்.
டேங்கை நம்ம புதுசாக மாற்றிருக்கோங்க. பிளான்ட்ஸ்லாம் வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. எல்லாமே அந்த குட்டி பேஸ்கெட்டில் தான் இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த பேஸ்கெட் ரிமூவ் பண்ணிட்டு பிளான்ட்ஸ் எல்லாம் என் கிராவல் உள்ளேயே வச்சுட்டேன். இதனால நம்ம பிளான்ட்ஸ் வந்து இன்னும் நல்லாவே வளரும், ரூட்ஸ்லாம் நல்லா டெவலப் ஆகும், வேர்கள் டெவலப் ஆக பிளான்ட்ஸ் நல்லா வளர்ந்து நம்ம Guppies வச்சுருக்கோம். ஸோ குட்டிலாம் ஏதாவது போட்டுச்சுன்னா அதெல்லாம் ஒளியறதுக்கு சான்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா லீவ்ஸ்லாம் ரொம்ப அழகாக வளர்ந்துச்சுன்னா நம்ம ஃபிஷ்ஷு அதுங்களோட விளையாடும். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பிளான்ட்ஸு சுற்றி டேங்க் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா டேங்க்கோட வாட்டர் குவாலிட்டியும் நல்லா இன்க்ரீஸ் ஆகுங்க. வளர்ந்தப்புறம் எப்படி இருக்குன்னு தொடர்ந்து பார்ப்போம். பிளான்ட்ஸ்லாம் நம்ம கல்லுக்குள்ளே பரப்பி வச்சு 2 நாள் ஆயிடுச்சுங்க. அதுக்குள்ளேயே நிறைய பிளான்ட்ஸ் வளர்ந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ பாருங்களேன், நம்ம ஹனி கௌரமி பிளான்ட்ஸோட போய் விளையாடுறது, அப்புறம் அந்த குட்டி குட்டி பாஸ்கெட்டுக்குள்ளே போய் ஒளிரதெல்லாம் பண்ணிகிட்ருக்கு. இதே மாதிரி தான் எல்லா ஃபிஷ்ஷுமே இப்போ பிளான்ட்ஸோட இன்னும் நல்லாவே விளையாடுறாங்க, அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப அழகான Chilli Rasboras. நல்லா ரெட் கலரில் ரொம்ப குட்டி குட்டி ஃபிஷ்ஷு. இவங்க வந்து ஒரு நேனோ ஃபிஷ் வெரைட்டியில் ஸ்கூலிங் டைப், அதாவது கூட்டமாக சுற்றுற ஒரு நேனோ ஃபிஷ், ரொம்ப சின்ன ஃபிஷ்ஷஸில் ஒரு டைப் ஆஃப் ஃபிஷ்ஷு. இவங்க வந்து நம்ம சின்ன டேங்க்கு, இப்போ ஒரு 20 லிட்டர் டேங்க்கு இல்லாட்டி 50 லிட்டர்ஸ் டேங்க் வச்சுருந்தோம்னா இவங்களை கம்யூனிட்டியாக ஒரு 8லேருந்து 10 வரைக்கும் சேர்த்து விட்டோம்னா ரொம்ப அழகாக ஸ்கூலிங் ஃபிஷ்ஷாக ஒன்றா சேர்ந்து சுற்றிக்கிட்டு ஒன்றா சேர்ந்து ஒரு பிஹேவியர் பண்ணுவாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா அழகாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களை கம்யூனிட்டி ஃபிஷ் மிச்ச ஃபிஷ்ங்களோடையும் விடலாம், இவங்க பீஸ்ஃபுல்லாக தான் இருப்பாங்க. ஸோ இப்போ என் டேங்க்லேயே பார்த்தீங்கன்னா என் டேங்க்கில் 6 ஃபிஷ்ஷஸ் நான் வாங்கினேன். ஸோ 6 ஃபிஷ்ஷஸுமே நல்லா ஆக்டிவாக இவ்வளோ நல்லா இருந்துகிட்ருக்காங்க. ரொம்ப அழகாகவும் இருக்கும் அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு பார்க்குறதுக்கு. அதுவும் நம்ம பிளான்டட் டேங்க்கில் வச்சுருந்தோன்னா அவங்க உள்ளே பூந்து பிளான்ட்ஸுக்குள்ளே விளையாடுறதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். டே 27 நம்ம டேங்க்கில் இருக்க தண்ணி ரொம்ப கிளியர் ஆயிடுச்சு. மேபி பிளான்ட்ஸ் வச்சுருக்கிறதுனால இன்னும் நல்லா கிளியர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம Guppies பற்றி பேசலாம். நம்ம டேங்கில் ஆல்ரெடி 4-5 Guppies வச்சுருந்தோம் ஃபஸ்ட்டு, அது ஃபஸ்ட் எபிசோடில் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதுங்கெல்லாம் இறந்துருச்சுங்க. ஏன்னா அது லோக்கல் ஸ்டோரில் வாங்கினது, அதோட குவாலிட்டி இல்லாட்டி ப்ரீட் பண்ண விதம் தப்பாக இருந்திருக்கலாம், வீக்காக இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஆன்லைனில் வாங்கின Guppies இன்னும் இருக்காங்க. ரொம்ப அழகான Guppies. ஒருத்தங்களுக்கு வந்து ரெயின்போ டெயில் மாதிரி இருக்கும், இன்னொருத்தங்க வந்து லெப்பர்ட் மாதிரி இருப்பாங்க. ஃபீமேல்ஸ்லாம் ப்ளூ கலர் டெயில், ஒருத்தங்க வந்து ஃப்ளவர் மாதிரி இருப்பாங்க. இந்த ரெட் கலர் இப்போ பார்த்துட்ருக்கீங்களே, அதுவும் one of my favourite guppies. Guppies வந்து ரொம்ப ஜாலி, எப்போவுமே ஆக்டிவ், ஹைப்பர் சுற்றிகிட்டே இருப்பாங்க. இதில் வந்து கப்பீஸில் எனக்கு ரொம்ப பிடிச்சதே குட்டி போட்டுக்கிட்டே இருக்குங்க. அதுவும் 3 வாரத்துக்கு ஒரு தடவை குட்டி போடுங்க. அதுக்கப்புறம் அந்த குட்டி வந்து 3 மந்த்ஸில் பெருசாகவும் ஆகிடும். ஸோ அது அவங்களோட ஃபுல் லைஃப் ஸ்பேனையும் நம்ம ரொம்ப சீக்கிரமாகவே பார்த்துடலாம் நம்ம டேங்க்கில். அதான் எனக்கு கப்பியில் ரொம்ப பிடிச்சது. அதுக்கப்புறம் எல்லாருமே டிஃப்ரெண்ட் வெரைட்டி கலர்ஸில் இருப்பாங்க. ஸோ டேங்க்கில் வச்சுருந்தா எப்போவும் நம்ம டேம்ப் எங்கேருந்து பார்த்தாலும் நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதோட மீன் ஓடி திரியிறதும் ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ கப்பீஸ்ன்றது ரொம்ப ஈஸியாகவும் நம்ம டேங்க்கில் வச்சுக்கலாம். ரொம்ப மெயின்டெனன்ஸ் தேவையில்லை. தண்ணியை கிளியராக வச்சுருந்தா மட்டும் போதும். நல்ல குவாலிட்டி கப்பீஸாக இருந்தால் நம்ம எல்லாருக்குமே ஒரு ஃபஸ்ட்டு ஃபிஷ்ஷாக இருந்திருக்கும். மோஸ்ட் ஆஃப் அஸ் அந்த Guppies என் டேங்க்லேயும் ஒரு கம்யூனிட்டி டேங்க்கில் இருக்கிறது ரொம்ப ஒரு நல்ல ஃபீலிங்.
இப்போ டே 27 ஆயிடுச்சு. நம்ம பிளான்ட்ஸ்லாம் உள்ளே வச்சும் நாட்கள் ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப அழகாகவும் வளர்ந்துருக்கு. அதுவும் இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாட்கள்லேயே ரொம்ப பெருசாக வளர்ந்துருச்சு. மிச்ச பிளான்ட்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளருது. அக்வாட்டிக் பிளான்ட்ஸ் அப்படி தாங்க, சில பிளான்ட்ஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வளர்ந்துடும், சில பிளான்ட்ஸ் கொஞ்சம் லேட் ஆகும். அதுவும் இந்த ஃபேர்ன் என்ற வெரைட்டி ஆஃப் பிளான்ட் வந்து ரொம்ப பெருசாகவும் வளர்ந்துருச்சு. இது நமக்கு ஃபிஷ்ஷஸுக்கெலாம் ரொம்ப ஜாலியாக அதில் போய் விளையாடுறதுக்கு, அதில் போய் ஒளிஞ்சிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த அமேசான் ஸ்வாடுன்னு கொஞ்சம் பெரிய இலைய இருக்க பிளான்ட்டும் நல்லா ஹைட் கொடுத்து நல்லா வளருது. இந்த பிளான்ட்ஸோட பேக்ரவுண்டில் இந்த மீனுங்கள்லாம் பார்க்குறது ஒரு தனி பீஸ்ஃபுல் ஃபீலிங் தாங்க. 15வது நாளுக்கு வந்துட்டோம். டே 29, September 19, 2024. பிளான்ட்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக வளர்ந்துருச்சு. இப்போ நான் சைட் வியூ, டேங்கோட சைட் வியூவை காமிச்சிட்ருக்கேன். இப்படிலேருந்து பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ டென்ஸாக வளர்ந்துருக்குன்னு. மீன்களும் அந்த பிளான்ட்ஸோட போய் கடித்து சாப்பிட்றது, இல்லாட்டி சும்மா அதை பிச்சு விடுறது, அதெல்லாம் ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் நேச்சுரலாகவும் இருக்கும். இந்த கௌரமிஸ்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் ஜோடியாக பிளான்ட்ஸ் லீவ்ஸோட விளையாடுறதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஏஞ்சல்ஸ், கௌரமிஸ் மட்டும் இல்லை, ஏஞ்சல்ஸ், Guppies எல்லாருமே விளையாடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ப்ரோக்ரஸ் வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்படிக்கு சிந்துஜன்.